அன்பான வணக்கங்களும் இன்று டிசம்பர் தேதியில் வளர்பிரையில் வரக்கூடிய பஞ்சமி தேதியில் சந்திராஷ்டமம் என்பது திருவாதிரை மற்றும் புனர்பூச நட்சத்திரங்களுக்கு வருகிறது பன்னிரண்டு ராசிகளுக்கான பிரத்யேக பலன்களை விரிவாக பார்ப்போம் ராசி அன்பர்களுக்கு நிறைய செலவு ஆகும் தேவையில்லாத செலவுகள் பொதுவாகவே நம்முடைய வாழ்க்கை எடுத்தோம்னா தேவையுள்ள செலவுகளைக்கு மேலே நம்ம செலவு செய்யக்கூடியதெல்லாம் யோசித்து பார்த்தா தேவையில்லாத செலவுகள் தான் அதிகமாக இருக்கும் அது உங்களுக்கு மட்டும் இல்ல எல்லாருக்குமே பல பேர் வாழ்க்கையில் பணத்துக்காக கஷ்டப்படக்கூடியதுக்கு அப்படின்னா உண்டான மெயின் காரணம் இந்த தேவையுள்ள விஷயங்களை விட்டுட்டு தேவையில்லாததுக்கெல்லாம் செலவு பண்ணிவிட்டு மறுபடி வாழ்க்கையில் ஒரு தேவை வரும்போது கஷ்டப்படக்கூடிய பணத்தை வந்து சம்பாதிக்கிறது பெரிய விஷயம்னா அதை விட பெரிய விஷயம் அதை காப்பாற்றுறது இன்னைக்கு மேஷராசி என்பர்கள் பணத்தை காப்பாற்றுறதுக்கான காரியங்களில் இறங்கணும் ரிஷபராசி அன்பர்களுக்கு எந்த திசையை திருப்பினாலும் எல்லாரும் இன்னைக்கு உங்களை பற்றி நீங்கள் செய்த நல்ல விஷயங்களை பற்றி உங்கள்கிட்ட மனமூர பேச போகிறாங்க இது ஒரு பாக்கியம் எல்லோருக்கும் கிடைப்பதில்லை நாம் பல விஷயங்கள் நல்லது செஞ்சால் கூட எதிராளி நம்மளை ஒத்துக்கிறது இல்லை அப்படியே ஒத்துக்கிட்டாலும் வாயை திறந்து அதை மனமோர்ந்து சொல்றதில்லை ஆனால் இன்னைக்கு உங்களுக்கு உங்கள் கண்ணு முன்னாடியே நீங்கள் செய்த நல்ல விஷயங்களை ரெகக்னைஸ் பண்ணி பாராட்டுதல்கள் கிடைக்கும் ராசி என்பர்களுக்கு நிறைய பண வரவு இன்னைக்கு அதிகரிக்கும் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னு சொன்னால் டெலிகம்யூனிகேஷன் துறை ஐடி துறையில் இருக்கக்கூடிய பல ராசி என்பர்களுக்கு பண வரவு பொருளாதார வரவு சில பேருக்கு வந்து திடீர் பண வரவு வரலாம் மிகப்பெரிய தொகைகள் அதாவது ரொம்ப நாளாக காத்துக்கிட்டு இருக்கோம் வருஷமாக காத்துக்கிட்டு இருக்கோம் லம்சம் அமௌண்ட் அதெல்லாம் ரிசீவ் பண்ணக்கூடிய பாக்கியங்கள் இன்று உண்டு கடகராசி என்பர்களுக்கு அஷ்டம சனி ஓஞ்ச ஓய போகுது இன்னும் அஞ்சு மாதத்தில் சனி ஆக போகிறார் அப்படிங்கிற நிலையில் கூட பலதரப்பட்ட கடகராசி என்பர்கள் மனக்கவலையுடன் இன்று இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு இந்த மனக்கவலை என்பது நம்ம ஆரோக்கியத்தையும் சேர்த்து பாதிக்கக்கூடிய தன்மை உடையது பொதுவாக எந்த பிரச்சனைனாலும் சரி நாம் யார்கிட்ட போய் முறையிடுவோம் கடவுள்கிட்ட இறைவன் தான் நம்மளை காப்பாற்றுறதுக்கு உண்டான ஒரே சக்தி அவருடைய பாதத்தில் சரணாகதி அடைவதை விட ஒரு சிறந்த ஒரு விஷயம் இருக்கவே முடியாது இன்னைக்கு அனைத்து கடகராசி என்பர்களும் லக்ஷ்மி நரசிம்ம பெருமானை வழிபட்டால் அனைத்தும் நல்லதாக நடிக்கும் சிம்மராசி என்பர்களுக்கு வாழ்க்கையில் மேல்மை மேல் மேன்மை அதாவது அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்ன அடுத்த முன்னேற்றத்திற்கான பாதைகள் என்ன திட்டங்கள் என்ன இதை தெளிவாக புரிய வைக்கக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு ஏதோ ஒரு விஷயத்தில் உங்களுக்கு நீங்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிற மெசேஜ் உங்களுக்கு வரும் பிரபஞ்சம் ஒரு மனிதனுக்காக காத்திருப்பதில்லை அது தன்னுடைய வேலையை செய்தே இருக்கும் நாம் தான் பிரபஞ்சத்துடன் தொடர்பு கொள்ள வேண்டும்னு சொல்லுவாங்க ஒய்ஃபை எப்பவுமே அங்கே தான் இருக்குது சார் மொபைலை வச்சுட்டு நம்ம தானே கனெக்ட் பண்ணணும் ஒய்ஃபை இல்லை வேலை செய்யலைன்னு சொல்ல முடியுமா அப்படி சிம்மராசினியர்கள் இன்று காதை கொஞ்சம் ஷார்ப்பாக வச்சுக்கிட்டு உங்களுடைய மனதும் உங்களுடைய எண்ணங்களும் உங்களுக்கு என்ன சொல்லுது உங்களை சுற்றி என்ன நடக்குதுங்கிறத கூர்ந்து கவனிங்க கன்னிராசினியர்களுக்கு இன்னைக்கு தேவையில்லாத தடைகளும் தாமதங்களும் வர வாய்ப்பு இருக்குது எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் கரெக்டாக ஷெட்யூல் போட்டு எப்போ போகணும் எப்போ வரணும் ஒரு ஒரு அரை மணி நேரம் முன்னாடியே நம்ம ஆரம்பிக்கக்கூடிய வேலைகளை செய்யணும் ஏன்னா காரியம் வந்து சிதறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது கவனமாகவும் பொறுமையாகவும் இருக்க வேண்டிய ஒரு நாள் துலாம் ராசினியர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை இன்னைக்கு எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் வாழ்க்கை நடக்கணும்னா பணம் பேர் புகழ் இதெல்லாத்துக்கும் மேலே இது எல்லாத்தையும் சுகங்களையும் அனுபவிக்கக்கூடிய உடம்பு வேணும் உடம்பு இருந்தால் தான் சுவர் இருந்தால் தான் சித்திரம் நீங்கள் இன்னைக்கு உங்களுடைய மொத்த கவனத்தையும் இந்த உடல் ஆரோக்கியம் கரெக்டான நேரத்துக்கு சாப்பிட்டு கரெக்டான நேரத்துக்கு தூங்குறது இதை வேலைகளை செய்தாலே உத்தமம் பிருச்சிகராசி என்பர்களுக்கு பல மேன் மக்களும் சொல்லக்கூடிய மேல்தரப்பட்ட சமூகத்தினுடைய இருக்கக்கூடிய மக்களுடைய ஆதரவு கிடைக்கும் பெரிய மனிதர்களுடைய தொடர்பும் நட்பும் ஏற்படலாம் எப்போவுமே வாய்ப்பு கிடைப்பது அரிது அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்வது அவரவர் கையில் தான் என்னதான் ஒரு அப்பா பையனுக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்தாலும் அந்த பையனும் அதை எடுத்துக்கணும் அப்படி அப்பானும் நான் சொல்றது இறைவனை இறைவன் எல்லோருக்கும் தந்தை அல்லவா நீங்கள் இன்னைக்கு உங்களுக்கு வர வாய்ப்பை முழுமையாக பயன்படுத்த ஆர்வமுடன் தேட வேண்டும் உங்களோட வாய்ப்பு எதுன்னு அதுதான் முக்கியம் தனுசு ராசி நேயர்களுக்கு வெற்றி மேல் வெற்றி வாகை சூடும் நாள் பல வருஷ உழைப்பு பல வருஷ எண்ணங்கள் லட்சியங்கள் இது எல்லாத்தையும் நிறைவேற்றக்கூடிய ஒரு நாள் இன்றைய நாளில் நேர்பட்ட எண்ணமும் தன்னம்பிக்கையுடனும் நீங்கள் செயல்படும் பொழுது உங்களுடைய அத்துணை வெற்றியும் உங்களுக்கு ரொம்ப எளிதாக கிடைக்கும் நேயர்களுக்கு இறைவன் மீது அதீத ஆர்வமும் பக்தியும் வரக்கூடிய நாள் பொதுவாகவே மகர ராசி அன்பர்கள் வைராகியம் கொண்ட மக்கள் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் எளிதில் விழுந்து கைவிட மாட்டீங்க பிடிச்சா பிடிச்சது தான் அப்படி இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு மனசில் வந்து ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட சிந்தனைகளும் இறைவன கோவிலில் போய் வணங்கணும் அப்படிங்கிற எண்ணமும் வரும் எப்போவுமே நமக்கு நல்லது நடக்க போகுதுன்னா மின்கூட்டியே நமக்கு நல்ல எண்ணங்கள் வரும்னு அர்த்தம் கெட்ட எண்ணங்கள் வந்தால் என்ன அர்த்தம் கெட்டது நடக்கப் போகுதுன்னு அர்த்தம் இப்போ நல்ல எண்ணங்கள் என்ன இறைவனை தேடி போக வேணும் இறைவனுடைய நாமத்தை சொல்ல வேணும் அப்படிங்கிற எல்லாம் உங்களுக்கு இன்னைக்கு வரும் அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில நல்லதை நீங்கள் எதிர்பார்க்கலாம் கும்பராசினர்களுக்கு மிகப்பெரிய நல்ல நாள் இன்று நினைத்த காரியங்கள் அனைத்தும் நடைபெற்று திருமண தாமதங்கள் முடிந்து நல்ல வரனை அமைத்து கொடுக்கக்கூடிய ஒரு நாள் புத்தரபாகியம் இல்லாத அனைத்து கும்பராசினியர்களுக்கும் புத்தரபாகியம் சம்பந்தப்பட்ட நற்செய்தி உங்களை வந்து சேரும் எல்லா விதமான நலனுடன் குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு தருணங்கள் உருவாகும் மீனராசி என்பர்களுக்கு சண்மார்க்கம் அப்படின்னு சொல்லுவாங்க அதாவது சன்னியாச மார்க்கம் சன்னியாச மார்க்கம்னா எல்லாருக்கும் அந்த எண்ணங்கள் வருது இல்லை எத்தனையோ ஆயிரக்கணக்கான பிறவிகள் எடுத்தாதான் அந்த பிறவிகளில் தர்மத்தை கடைபிடிக்கும் பொழுது தான் சந்நியாசம் போகணுங்கிற எண்ணமே வரும் அப்படிப்பட்ட அருமையான ஒரு சிந்தனைகளும் தெய்வம் வந்து நேர வருவதில்லை மனுஷ ரூபத்தில் தான் வருவார் இந்த மனுஷ ரூப யாரு தெய்வம் வந்து சித்தர்களாக ரிஷிகளாக மாமுனிவர்களாக மக்களை சந்திக்கிறார் அப்படிப்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில் சிறந்த குருமாரை நீங்கள் சந்திக்கக்கூடிய ஒரு நாள் இந்த நாள் பல ரகசியத்திற்குண்டான பதிலை உங்களுக்கு தரும் இன்று ஆறு டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதிக்கான பன்னிரண்டு ராசிகளுக்கான பிரத்யேக பலன்களை விரிவாக பார்த்தோம் அத்துணை ராசிக்காரர்களுக்கும் எம்பெருமான் முருகப்பெருமான் சகல சௌபாகியங்களின் தந்தல் உரிவார் என்ற நம்பிக்கையுடன் உங்கள் அத்துணை பேரிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன் thank <laughs> you